ஜிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா சினிமாவுக்கு ஏன் வந்தோம் ஏன் வந்தோம்னு எனக்குள்ள ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு முறை வீட்டுக்கு போகும்போதும் இப்படி ஒரு இடத்துல இருந்து எந்த சக்தி நம்மளை தள்ளிச்சு, ஏதோ ஒரு சக்தி நம்மளை நகட்டி சென்னை வரைக்கும் கூட்டு போயிருக்கு. ஏன்னா யாருக்குமே சென்னைக்கு வரணும்னாலே சென்னைன்றதே பெரிய பிரமிப்பு. அப்படி ஒரு நகரத்தை நோக்கி நம்மளை நகர்த்துனது எந்த சக்தி? அப்படி நகர்த்தி இருந்து இங்கே இவ்வளவு நம்மளை பரபரப்பாக இயக்கிட்டு இருக்குன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குங்களா அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது தான் எனக்கு வினோதய சித்தம் பண்ணுவதற்கான வாய்ப்பு கிடைச்சது. வினோதய சித்தம் முடித்தவொடனே நான் முடிவு பண்ணேன், இதுக்கு தான், இந்த படைப்பை பண்ணுவதற்கு தான் நம்மளை நகர்த்தி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மனநிறை வந்தது. உங்கள் ஜிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதுக்கப்புறம் என் ப்ரொடியூசரை சொல்லணும், ரவி சார். சிரிச்ச முகமா அவ்வளவு சந்தோஷமா, எனக்கு அவர் தான் ப்ரொடியூசர்னு ரொம்ப நாளைக்கு தெரியாது. செந்தில் தான் வருவான், செந்தில் தான் பேசிட்டு இருப்பான். ஒரு நான் வந்தாலே தள்ளி அந்த பக்கம் போய் சைடில் நின்று சிரிச்சு சிரிச்ச முகமா ஒருத்தர் நிற்பார். நம்ம பார்த்தா வணக்கம் போட்டு அவரும் போடுவார். யாரு இது அப்படின்னு கேட்டா, சார் அவர் தான் சார் ப்ரொடியூசர். அப்படி அறிமுகமாச்சு. செந்தில் தான் என் தம்பி, செந்தில் தான் எல்லாத்தையுமே அவர்கிட்ட இருந்து எல்லாமே அவர் அவர் எக்ஸிக்யூட் பண்ண வச்சது. செந்திலும் ஒரு தயாரிப்பாளராக இருந்தார். இன்னைக்கு வந்து இந்த படம் பொருளாதார ரீதியா மாபெருசு பெருசா சம்பாதிச்சா அப்படின்னா இல்லை, என் தயாரிப்பாளருக்கு லாஸ் தான். ஏன்னா செந்தில் வந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கான். நேற்று ஒரு ஃபோட்டோ அனுப்புனார், ஃபுல் பிபியில் ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு படுத்திருக்கான். கண்டிப்பாக சொல்கிறேன் ரவி சார், இந்த நேர்மையும் உண்மையும் உங்களை கைவிடாது. குறிப்பாக நான் பிடிச்ச கையை விட மாட்டேன், உங்களை எங்கேயுமே தடுமாற விட மாட்டேன் ரவி சார். தைரியமா இருங்க, இருப்பேன், கூடவே தான் இருப்பேன். இது நடக்கும். ஏன்னா இந்த படத்துல காலம் கடந்து இத்தனை போராட்டத்துக்கு பிறகு ஒரு நல்ல விஷயம் நடந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அதை நோக்கிய பயணத்துல தான் இருக்கும். அஞ்சு கோடி நிமிஷம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பைசா, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ரூபா அப்படின்லாம் எனக்குள்ள ஓடுச்சு. உலகம் முழுவதும் போய் சேர்ந்துருச்சு, எல்லாரும் பார்த்துட்டாங்க, எல்லாரும் நடந்துச்சு. அப்ப எங்க தப்பு நடந்தது அப்படின்னா இந்த வெளியீடுல ரிலீஸ்ல இருக்க ப்ரெஷர் இருக்கு பாருங்க, ஒரு பெரிய பயமுறுத்தல் இருக்கு பாருங்க, அதுதான் இந்த படத்தை கொண்டு. என் படம் எங்க ரிலீஸ் ஆயிருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் கேட்பேன் இவர்கிட்ட, ஏங்க சிட்டியில் இருக்க எல்லா தேட்டரையும் போட்டு வச்சிருக்கீங்க, ஆனால் தேட்டரில் இல்லையே. tamilnadu ல எத்தனை தேட்டர் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு குழப்பம் நடந்துச்சு. எத்தனையோ நல்ல படைப்புகள் எடுக்கிறோம், ஆனால் லேண்ட் ஆகும்போது தான் இருக்கிற பிரச்சனை அது. அடுத்த முறை இந்த தப்பு செஞ்சிடக்கூடாது, அடுத்த முறை இந்த தப்பு செஞ்சிடக்கூடாதுன்னு அப்பா திரைப்படத்தில் ஆரம்பிச்சு இப்போ மாணிக்கம் வரைக்கும் அந்த தப்பு நடந்துகிட்டே இருக்கு. எப்ப சரியா போகுதுன்னு தெரியல. ஒவ்வொரு முறையும் சிராய்ப்புகள் தான், சிராய்ப்புகள் தான், அடிகள் தான், வலிகள் தான். ஆனா படைப்பு நல்லா இருக்கு.
பரவாயில்ல, பார்ப்போம், சினிமா தானே, இவ்வளோ சக்தி கொடுத்துருக்குல்ல, உண்மையாக இருக்கவங்கள சினிமா என்றைக்குமே விடாது. ஏன்னா என்கிட்ட வி எஸ் ராகவன் சார் சொல்லுவார், அண்ணின்னு ஒரு மெகா சீரியல் பண்ணும்போது அவருக்கு எழுபத்தி ரெண்டு வயசு. என்கிட்ட சொல்லுவார், உள்ளே வந்தோடனே எனக்கு பாடத்தை கொடுத்துருங்க kani, பாடத்தை கொடுத்துருங்க அப்படின்னு. பாடத்தை சீன் பேப்பர் தான் அவர் கேட்குறார் சார், ஏ கொடுத்துருங்கடா அப்படின்னா அவர் சொல்லுவார், நீங்களாம் தப்பு பண்ணால் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க, ஆனால் என்னால் ஒரு சின்ன தவறு நடந்துருச்சு அப்படின்னா நான் சாப்பிட மாட்டேன், தூங்க மாட்டேன், என்னை நானே தண்டிச்சுக்குவேன், அந்த அளவுக்கு நான் சினிமாவுக்கு நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் கையை பிடிச்சி சொன்னார், நீ உண்மையாக மட்டும் இருந்துட்டு சினிமா உன்னை விடவே விடாது, ஏதாவது ஒரு இடத்துல இறுக்கி பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொன்னார். அதை தான் நான் நம்புறேன், இந்த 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 செகண்ட் வரைக்கும் நம்புறேன். நல்ல படைப்பு எடுக்கிறோம், ரொம்ப சந்தோஷமா எடுக்கிறோம், ரொம்ப மனசார ஒரு விஷயம் செய்கிறோம். ஆனால் எடுக்கும்போது இருக்கக்கூடிய சந்தோஷம் வெளிவரும்போது இல்லை. இன்னைக்கு ஜீல இவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க, போய் சேர்ந்துருச்சு. அதாவது எடுத்தவருக்கும் பெருமை, நடிச்சவங்களுக்கு பெருமை, எல்லாரும் பார்த்துட்டாங்க. ஆனா நடுவுல என்ன பிரச்சனை? சினிமா காப்பாற்றும் நம்புறோம், கண்டிப்பாக சினிமா எங்களை காப்பாற்றும். ரவி சார் தைரியமா இருங்க, வரேன், இன்னொரு ஒரு வாரத்துல வரேன் உங்களை சந்திக்க, ஹைதராபாத்தை சந்திப்போம். இது ஒன்று செய்யும், ஒரு மேஜிக் செய்யும் தெலுங்குல. அதையும் தாண்டி நான் உங்க கூடவே நிற்கிறேன். வாழ்க, வெல்வோம்.